இன்றைக்குள்ள கிறிஸ்தவர்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவை கடவுளாக வணங்குகின்றனர். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான், அவரை கடவுளாக வணங்கக்கூடியவன். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யாருமே இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்று ஏற்பதில்லை. மாறாக அல்லாஹ் ஒருவர் மட்டும்தான் எங்களுக்கு இறைவன். எப்படி மோசே ஒரு தீர்க்கதரிசியோ அதே போலதான் இயேசு கிறிஸ்துவும் ஒரு தீர்க்கதரிசி, அவரும் அல்லாஹ்வினுடைய இறை தூதர் ஆவார் என்று சொல்வார்கள். ஆனால் இதை கிறிஸ்தவர்கள் ஏற்பதில்லை. சில நேரங்களிலே வாய்ப்புகள் கிடைக்கும் போது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களிடத்திலே ஒரு சில கேள்விகளை கேட்டு இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை என்பதை நிரூபிக்க பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சில கேள்விகள் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு இருக்கின்றன. அதுல மிக முக்கியமான கேள்வியை குறித்து தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன கேள்வி என்றால், இந்த ஸ்கிரீன்ல ஒரு கமெண்ட் பாக்ஸ் தெரியுது பாத்தீங்களா? அந்த கமெண்ட் பாக்ஸ்ல என்ன எழுதிருக்குது அப்படின்றத வாசிக்கிறேன் பாருங்க. In Bible it mentioned that he prayed in Gethsemane garden. If he is God, then to whom he prayed? He is a messenger of God, a prophet. அதாவது பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் பண்ணாருன்னு. இப்ப இவர் கடவுள்னா இவர் யாருகிட்ட ஜெபிச்சாரு? அதனால இவர் வந்து ஒரு இறை தூதர் தான், அதாவது இவர் ஒரு தீர்க்கதரிசி, கடவுள் இல்லை அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. பொதுவாக முஸ்லிம்கள் எல்லோருமே இந்த கேள்வியை கேட்பாங்க, இயேசு கிறிஸ்து கடவுள்னா பின்பு ஏன் அவர் ஜெபித்தார்? அவர் ஏன் ஜெபிக்க வேண்டும்? அவர் யாரிடத்துல ஜெபிச்சாரு? அவருக்கு இன்னொருவருடைய உதவி தேவையா? இப்படி நல்லா கேட்பாங்க. இப்படி கேள்வி கேட்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லோருமே சரியான கேள்விகளை கேட்கிறார்களா அப்படின்றத கிறிஸ்தவர்களும் சிந்தித்து பார்க்கிறது இல்லை. இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை என்பதை நிரூபிப்பதற்கு இஸ்லாமியர்களுடைய கேள்விகள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒன்லைன் கேள்விதான். இந்த கேள்விக்கு என்ன பதில் என்பதை நம்ம பார்ப்போம். வேதத்துல அநேக இடங்கள்ல இயேசு கிறிஸ்து ஜெபித்தார் என்று இருக்குது. அதுவும் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லப்பட்டது போல இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல ஜெபித்திருக்கிறார். அது மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல இருக்குது. அவர் ஜெபித்தாருன்னு இருக்குது. ஒரு ஜெபத்தை அவர் மூன்று முறை செய்தாருன்னு இருக்குது. அது மட்டும் இல்ல, தன்னுடைய சீஷர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி ஒரு இரவு முழுவதும் அவர் ஜெபித்திருக்கிறார். அநேக முறை தன்னுடைய சீஷர்களை தனியே விட்டுட்டு இவர் மட்டும் போய் ஜெபித்திருக்கிறார். இப்படியெல்லாம் ஜெபித்ததுனாலதான் இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை அப்படின்னு முஸ்லிம்கள் சொல்றாங்க. ஆனால் இதன் பிரகாரமாக இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்றத இன்னும் தெளிவாக சொல்றேன், கவனிங்க. அதாவது ஒரு மதத்தை சார்ந்த மனிதர்கள் எல்லோருமே இறைவனிடத்துல வேண்டுகிறது அவசியம். வேண்டுகிறதுனா இந்துக்கள் பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க, முஸ்லிம்கள் தொழுவது என்று சொல்லுவாங்க, கிறிஸ்தவர்கள் ஜெபம் பண்ணுவது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று வெவ்வேறு வார்த்தைகளுக்கும் ஆங்கிலத்துல ஒரே அர்த்தம் தான். என்ன அப்படின்னா பிரேயர் அப்படின்னு அர்த்தம். பிரேயர் அப்படின்னா தேவனை தொழுகிறது, அதாவது அவரிடத்துல கேட்பது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மதத்தை சார்ந்த மனிதர்கள் எல்லோருமே இறைவனிடத்துல என்ன வேண்டுகிறார்கள், என்ன வேண்டுறாங்கன்னா, எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுங்க, என்னுடைய வாழ்க்கை சீராக அமையட்டும், என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, எனக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருந்துச்சுன்னா அந்த தேவைகளை பூர்த்தி செய்யுங்க, என்னுடைய உடல் அளவுல எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது, எனக்கு நல்ல சுகத்தை தாங்க. இப்படிதான் எல்லா மதத்தை சார்ந்த மனிதர்களுமே ஜெபம் பண்றாங்க, சரியா? ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபம் அப்படி இருந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபம் வித்தியாசமானது. சில நேரங்கள்ல இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபம் பிதாவின் இடத்துல பேசுகிறது போல ஒரு ஜெபம். நமக்கு தெரியாது, வேதத்துல அதிகமாக கொடுக்கப்படல. ஆனால் அநேக இடங்கள்ல அவர் தனியாக போய் ஜெபிக்கும் போது அது ஒரு உரையாடல் கலந்த ஒரு ஜெபமாக மாறி இருக்கின்றன. அதனாலதான் அவர் இரவு முழுவதும் ஜெபம் பண்ணி விட்டு பகல் முழுவதும் அவர் ஊழியம் செஞ்சார். இந்த பகல்ல ஊழியம் செய்யும் போதும் கூட எந்த இடத்துல எப்படி இருக்கணும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதையெல்லாம் பிதா அவருக்கு தெரியப்படுத்தினார். இதற்காக கூட அவர் அநேக இடங்கள்ல இரவு முழுவதுமே பிதாவின் இடத்துல ஜெபம் பண்ண போவார். உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊர்ல செய்யறார். அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய தாய் அவர்கள் திராட்சை ரசம் குறைவுபட்டதை அறிஞ்சு இயேசு கிறிஸ்துவனிடத்துல வந்து நீங்க இந்த அற்புதத்தை இப்ப செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனேயே இயேசு கிறிஸ்து இன்னும் என்னுடைய வேலை வரல, நான் இப்ப அற்புதம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னா அவர் எப்ப அற்புதம் செய்யணும் அப்படின்றத பிதா அவருக்கு வெளிப்படுத்தும் போதுதான் அவர் செய்வார். அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு தேவைப்பட்டுச்சு. அவர் எப்ப அற்புதம் செய்யணும், எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அவர் பிதாவின் இடத்துல பேசணும், ஜெபிக்கணும். அதனாலதான் அவருக்கு ஜெபம் அவசியப்பட்டுச்சு. இன்னைக்கு ஜெபம் பண்ணனால இயேசு கிறிஸ்து கடவுளே கிடையாது அப்படின்றதை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நம்முடைய ஜெபங்கள் வேறு, அவருடைய ஜெபம் வேறு. இந்த உண்மையை இஸ்லாமியர்களும் அறிந்து கொள்ளணும். இப்படிப்பட்ட உண்மையை இஸ்லாமியர்கள் அறிந்து கொண்டாலும் கூட இன்னமும் இல்லை இல்லை இயேசு கிறிஸ்து கடவுள் கிடையாது, ஏன்னா அவர் ஜெபித்திருக்கிறாரு, ஏன் அவருடைய சித்தமா அவர் எதுவுமே செய்ய மாட்டாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவருடைய சித்தமாக அவர் என்ன வேணாலும் செய்வார். அதை அவரே சொல்லியிருக்கிறார். எங்க சொல்லியிருக்கிறார் தெரியுமா? யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். இங்கே தன்னை பற்றி இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? எனக்கு சித்தமானவைகள் எவைகளோ நான் அவைகளை உயிர்ப்பிப்பேன். அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? என்ன அர்த்தம்னா, நான் தான் நான் முடிவெடுக்கிறத நான் செய்வேன், அது சரியான முடிவா இருக்கும். சரியா? எப்படி பிதா செய்கிறாரோ அதே போல நானும் செய்வேன் அப்படின்னு சொல்றார். அப்ப இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஜெபித்ததுனால நீங்க கடவுள் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா ஜெபம் பண்ணாட்டியும் கூட இயேசு கிறிஸ்து என்ன வேணாலும் செய்வார் அப்படின்றத இந்த வசனத்துல சொல்லியிருக்கிறார்.